செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே வடகிழக்கு பருவமழை அதி தீவிரம் அடைந்திருக்கிறது. பல மாவட்டங்களில் கனமழையானது தற்பொழுது வெளுத்து வாங்கிட்டு வருது. இதை சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். இதனால் நிறைய மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் தயவு செய்து வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே நம்ம சொன்னது போல் தான் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தீவிரம் அடைஞ்சிச்சுன்னா நிறைய விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதாவது இன்னிலிருந்தே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் மழையானது வெளுத்து வாங்க போகுது. அது எந்தெந்த மாவட்டம்னு சொல்ல போகிறேன், ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இதில் உங்கள் மாவட்டம் வருதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தென்காசி, மயிலாடுதுறை, விருதுநகர், திண்டுக்கல், நம்முடைய கரூர், திருச்சி, திருப்பத்தூர், கோவை, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களும், மேலும் நாகை, நீலகிரி, தஞ்சாவூர், திருவாரூர், நம்முடைய சென்னை, அப்புறமா வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையானது தற்பொழுது வெளுத்து வாங்கிட்டு வருது. இதன் காரணமாக நாளை பல்வேறு மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோ இப்படி தான் ப்ரோ நைட்டெல்லாம் பெய்யுது, ஆனால் காலையில் பெய்ய மாட்டுது ப்ரோ, அது என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, காலையில் வந்து அதாவது வந்து வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்ததுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா காலையிலும் மழை பெய்ய தொடங்கிவிடும். அதுக்கப்புறம் நிறைய விதமான விடுமுறையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது குறிப்பாக வந்து இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மழை தீவிரம் அடைந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வெள்ள அபாயம் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்டில் நோ உங்கள் மாவட்டங்களில் மழை எப்படி பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தற்பொழுது நம்ம மாவட்டங்களில் அதி தீவிர மழையானது பொழிஞ்சிட்ருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்டில் நோ நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். மாவட்டங்களில் தற்பொழுது எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்களை நீங்கள் மேலும் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.